உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரணமின்றி இந்த உலகில் எதுவும் நடக்காது. இப்போது நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அதுவே சிறப்பான வாழ்க்கை தான் என்பதை உணர வேண்டும். ஒரு பெரிய வீட்டில் ஆடு, மாடு, நாய்கள் இருப்பதை அருகில் சிறிய வீட்டில் இருக்கும் ஒரு குட்டி எலி கவனித்து வந்தது. அதற்கு நீண்ட நாட்கள் ஆசை. அதாவது இந்த விலங்குகள் எல்லாம் பெரிய வீட்டில் வசதியாக ஆடி பாடி திரிகிறதே, ஆனால் நமக்கு மட்டும் வீடு அப்படி இல்லாமல் மிகவும் சிறியதாக இருக்கிறதே என்று, இங்கே நம் வீட்டில் ஓடி ஆட இடமே இல்லையே என்று மிகவும் வருத்தம். உடனே ஒரு நாள் தன்னுடைய தாயிடம் கேட்டது இந்த குட்டி எலி, அம்மா, ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஒரு படைப்பு? நமக்கும் பெரிய வீடு இருந்தால் நாமும் மற்ற விலங்குகள் போல சந்தோஷமாக இருக்கலாம் அல்லவா என்று கேட்க, அதற்கு தாய் எலி அமைதியாக, இதற்கான காரணத்தை நீயே விரைவில் உணர்ந்து கொள்வாய் என்று கூறியது. இப்படியே சில நாட்கள் போனது. ஒரு நாள் அந்த குட்டி எலி வெளியே சுற்றி திரியும் போது அந்த வழியாக வந்த பூனை அதை பார்த்து துரத்த ஆரம்பித்தது. உடனே உயிர் பயத்தில் அந்த குட்டி எலி அந்த பெரிய பங்களாவின் தோட்டத்தில் போனது. அங்கேயும் அந்த பூனை விடவில்லை. மீண்டும் விடாப்பிடியாக துரத்தியது. கடைசியில் அந்த குட்டி எலி தன்னுடைய சிறிய வீட்டிற்குள்ளே புகுந்தது. இப்போது அந்த பூனையால் உள்ளே நுழைய முடியாமல் ஏமாந்து விட்டு சென்றது. இதை கண்ட அந்த தாய் எலி கூறியது, இப்போது இந்த சிறிய வீட்டின் அருமை புரிகிறதா? எதையும் அதன் அருமை புரியாமல் ஏளனமாக பார்க்கக்கூடாது. இந்த சிறிய வீடு இல்லை என்றால் இன்று நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்று கூறி அந்த குட்டி எலிக்கு புரிய வைத்தது. இதை உண உணர்ந்த அந்த குட்டி எலியும் தன் ஆசைகளை குறைத்து சிறிய வீட்டிலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்தது. இப்படித்தான் நண்பர்களே, நாமும் இருக்கும் இடத்தில் இருக்கின்ற சிறப்புகளை அறியாமல் எதை எதையோ தேடுகிறோம் மற்றும் இறைவனையும் குறை கூறுகிறோம். நமக்கு செல்வாக்கு, பணம், புகழ் கிடைத்தால் அதோடு நிம்மதி இல்லாத வாழ்க்கை அமையும் என்பதை உணர வேண்டும். நமக்கு இறைவன் கொடுக்காத ஒன்றை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை நாம் கேட்கும் ஒன்று கிடைத்தால் அதனால் நமது உயிருக்கே ஆபத்து கூட இருக்கலாம். அது காதல், பணம், நண்பர்கள், சொத்து, சொந்தம் இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போது நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அதுவே சிறப்பான வாழ்க்கைதான் என்பதை உணர வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, தனியாக இருக்கிறேன், யாரும் இல்லை என்று. ஒருவேளை நிறைய நண்பர்கள் இருந்து அவர்கள் உங்களை மதிக்காமல் அவர்களால் உங்கள் வாழ்க்கையை சீரழிந்தால் என்ன செய்ய முடியும்? எனவே சில நேரத்தில் சிலர் இல்லாமல் இருப்பதும் நன்மைக்கே என்று தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய காரணம் இருக்கலாம். நாம் இப்போது அனுபவிக்கும் சிறிய வலிகளுக்கு பின்னால் இறைவன் மிகப்பெரிய நம்மால் தாங்க முடியாத வலிகளை மறைத்து கூட வைக்கலாம். எனவே எதையும் ஏற்றுக்கொண்டு இருப்பதை வைத்து இருப்பதை வைத்து சிறப்போடு வாழ கற்றுக்கொள்வோம். நாம் இப்போது என்ன நிலையில் இருக்கிறோமோ அதுவே சிறந்த ஒன்றுதான் என்பதை உணர்வோம்.